நாமக்கல் அருகே மேட்டுப்பட்டி சிவன் கோவிலில் லிங்கம் மீது சூரிய ஒளி விழும் அதிசய நிகழ்வு. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டியில் உள்ள சிவகாமி அம்பாள் உடனுறை சிதம்பரேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு பிரதோஷம், சிவராத்திரி மற்றும் இதர விழா காலங்களில் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிவர். ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதியிலும் அதேபோன்று மாசி மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் சூரிய ஒளி நேரடியாக கோவில் பிரகாரத்தில் உள்ள நந்தி மீதும், அடுத்து உள்பிரகாரத்தில் உள்ள சிறிய நந்தி மீதும், கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீதும் விழும் அதிசய நிகழ்வு நடைபெறும். அதன்படி நிகழாண்டு புரட்டாசி திங்கட்கிழமை நேற்றும் இன்றும் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு இருபது முதல் ஆறு முப்பத்தைந்து வரையில் பதினைந்து நிமிடம் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. அதன் பிறகு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் நடைபெற்றது. பின் பூக்களால் அர்ச்சனை, பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் அதிசய நிகழ்வினை பக்தியுடன் வழிபாடு மேற்கொண்டனர்.
ம் கரெக்டாக. ம் புரியல. ம் சூப்பராக இருக்கு.